ஆதி பாரதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ஆதித்யா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, எதுக்காக அங்கிள் ஊருக்கு போகாமல் நமக்காக இங்கேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஃப்ரெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போகலாம், இந்த 3 மாதம் நீங்கள் என் கூட தான் இருக்க போகிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு நம்ம பாரதி வந்து தடுக்கிறாங்க. லட்சுமி அம்மா வந்து கடுப்பாகிட்டாங்க. இப்போ பையனுக்கு பிடிக்காத விஷயத்தை எதையுமே நீ செய்யக்கூடாது, பையனுக்கு பிடிச்ச விஷயம்னா அது நம்ம ஆதி தான். ஏன் பிடிக்கும் எதுக்கு பிடிக்கும்னு யாருக்கு வேணாலும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாமல் உன்னோட வரட்டு பிடிவாதத்தினால பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாத, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி சரி நானும் வரத்துக்கு சம்மதம் வந்து சொல்கிறேங்கிற மாதிரி லட்சுமி அம்மாட்ட பேசிட்டு சம்மதம் வந்து சொல்லிட்டாங்க. மித்ரா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா அது அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் நம்ம வீட்டிலே வந்து தங்குறதுக்கு சம்மதம் வந்து சொல்லிட்டா, இப்போ என்ன பண்ணுறது, சரி அண்ணனை வச்சு தான் அடுத்தடுத்து திட்டம்லாம் போடணுங்கிற மாதிரி மித்ரா வந்து வச்சிட்ருக்காங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு காரில் வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம ஆதி. உங்கள் வீடா ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. சுதாகர் வந்து பார்க்குறாங்க. சரி இப்போதைக்கு நம்ம மித்ராவோட காதலன்ட்ட எதுவும் பேசக்கூடாது, பேசுனா அது சண்டையாக தான் ஆகும். பரவாயில்ல மாப்பிள்ள நீங்கள் வந்துட்டீங்களே, இன்னும் 3 மாதம் நீங்கள் இருக்க போகிறீங்கன்னு மித்ரா வந்து சொல்லியிருந்தா எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு மூஞ்சியை சோகமாக வச்சுட்டு பேசுகிறாங்க. உடனே குட்டி ஆதி வந்து கேட்குறாங்க, என்னது மனசுக்குள்ளே கோவமாக இருக்கிற மாதிரியும் வாய் வார்த்தைக்கு மட்டும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் கேட்குறீங்களே எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் இல்லைடா, அவங்க எப்போதுமே அப்படி தான், மற்றதுலாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஆதித்யா வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பாரதி இனிமேட் நீங்கள் இந்த ரூமில் வந்து தங்கிக்கங்கன்னு மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆதியாக்காக அப்படியே டைம்லாம் நிறையா வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், குட்டி ஆதியை நல்ல விதமாக பார்த்துக்கணுன்னு நம்ம ஆதி நினச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. என்னப்பா நீ எப்படி ஃபீல் பண்ணுற? அங்கிள் எனக்கு ஒன்றும் புரியல, எல்லாரும் வந்து சொன்னாங்க என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காமே, எப்படி ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்றும் புரியலையே, அப்படி நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதுக்கான காரணம் எத்தனை வாட்டி நான் உன்கிட்ட சொல்ல போகிறேன்னு தெரியல, உனக்கே நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அங்கிள் சொல்கிறீங்க, எனக்கு எப்படி நல்லா தெரியும், எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு எங்கள் அம்மா தான் ரொம்பவே பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்காக தான் நான் இத்தனை நாளாக வந்து அன்பா பாசமாக வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உன் கூடயும் தமிழ் கூடயும் இருந்தால் மட்டும்தான் என் மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தப்ப எப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டு ஃபீல் பண்ணுவனோ அதே மாதிரி தான்ப்பா உங்கள் 2 பேர் பக்கத்தில் இருக்கிறப்ப நான் உணர்றேங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் பாரதி வந்து கேட்டு ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிறாங்க. எனக்கு இப்போயே உங்களை கட்டி பிடிச்சி நம்ம 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளால தான் சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க.
ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நினச்சி பெருமையோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, எனக்கு ஒரு சந்தேகம்லாம் இருக்குது, அதெல்லாம் கேட்கலாமா? குட்டி ஆதிக்கு என்ன அடிக்கடி ரொம்ப சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, அடுத்தது எதுவாக இருந்தாலும் பேசுங்க. நீங்கள் என்ன செயினில் சாவியை வந்து வச்சுருக்கீங்களே, ரொம்ப நாளாக இதை கேட்கணும்னு எனக்கும் தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தான் நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆதி ஒரு வேளை நான் பழசெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன்னா இந்த பெட்டிக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை டைரி மூலயமா எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்காங்க. நீ தாண்டா ஆதித்யா, உன்னோட 5 வருஷம் ஞாபகார்த்தங்கள் எல்லாம் உனக்கு தெரியணும்னு ஒரு நாள் நினச்சேன்னு வச்சுக்கேன், இந்த டைரி தேவைப்படும் தான் நான் உனக்காக எழுதி வச்சுருந்தேன்னு சொல்லி அந்த சீனை லைட்டாக நமக்கு காட்டுறாங்க. அந்த பெட்டியும் வந்து இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து காட்டுறாங்க. எனக்கு தெரியல, ஆனால் இந்த சாவி வந்து எதோடதுன்னு தெரில. எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சாவியை பயன்படுத்தி நான் அதில் என்ன இருக்குன்னு சொல்கிறேன். உங்களுக்கே தெரியாமல் சாவி இருக்குது, அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னாலும் தெரியுமா? முதல்ல பெட்டி எங்கே இருக்குன்னே தெரியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆதி அந்த இடத்துல. சரிப்பா இருக்கட்டும்னு பாரதி இதை பற்றி யோசிக்கிறாங்க. என்னடா அது ஆதி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை தான் எழுதி வச்சுருக்காங்க. இந்த 5 வருஷம் ஞாபகார்த்தங்கள் நம்ம சொல்கிறத விட ஆதிக்கு எல்லாம் அவருக்கே தெரிஞ்சிச்சுனா தான் எல்லாமே வந்து புரிய வரும், இல்லாட்டி எதுவும் புரிய வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்து ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இவ்வளோலாம் யோசிக்க வேணாம், நான் இப்போ உங்களுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட போகிறேன், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஜூஸு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க நம்ம மித்ரா. சரி ஆதி, நீ சாப்பாடு வந்து கொடுக்குறியா, இல்லை நான் வேணா கொடுக்கட்டுமா? இல்லை, எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. பாத்தியா, உன்கிட்ட இருக்கிறப்ப அவன் அடம்பிடிக்கிறான், ஆனால் அப்பா கிட்ட இருக்கிறப்ப அவனுக்கு மனசெல்லாம் வந்து ஒரே சந்தோஷம்தான், இதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்படியே வந்து நெருக்கமாயிட்டே இருந்தா நம்மளை மறந்துடுவானோ, இவனுக்கு பழசெல்லாம் வேற ஞாபகம் வந்துருச்சுன்னா, ஏற்கனவே இப்பயே ஆதி ஆதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இதில் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.